கொஞ்சம் கூட கசப்பே தெரியாத பாவக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பாவக்காய் எடுத்து வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாவக்காய் பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் கசப்பே இல்லாமல் சாப்பிடுவாங்க. நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாவக்காவை இந்த ஆயில்லையே நல்லா வதக்கிக்கலாம். இது போல் ஆயிலில் வதக்கினா கசப்பு தன்மை கொஞ்சம் குறையும். இந்த மாதிரி முதல்ல வதக்கி எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே பேனில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சிக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிச்சதுமே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இந்த ஆயிலே நல்லா வதக்கிக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளும் சால்ட்டும் சேர்க்கும் பொழுது சீக்கிரம் காய்கறிகள் வதங்கிடும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் ஏற்கனவே அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது. காரக்குழம்பு செய்யும் பொழுது கொஞ்சம் அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். ரெண்டு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வதக்கி வச்சுருந்த பாவக்காவை இதில் சேர்த்துக்கலாம். மறுபடியும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதில் வந்து சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். பாவக்காய் செய்யும் பொழுது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தது அப்படின்னா கசப்பு குறையும். அதனால் கொஞ்சம் அதிகமாக காரம் சேர்த்துக்கலாம். இதோட ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்ல கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக தான் இருக்கும். சீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வந்து குக் பண்ணிக்கிட்டால் போதும், வெந்துடும். ஏற்கனவே நம்ம வந்து வதக்கியிருக்கோம், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், கொத்தமல்லி.
இப்போது கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் வெல்லம் சேர்க்கும் பொழுது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். இது போல் நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா கொஞ்சம் கூட கசப்பு தன்மையாக இருக்காது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது போல் ஒரு முறை செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.